தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சட்டசபை தேர்தலில் திமுக அதிமுகவுக்கு போட்டியாக தவெக தலைமையில் தனி கூட்டணி அமைக்க அக்கட்சி தலைவர் விஜய் முயற்சித்து வருகிறார். கூட்டணிக்கு கட்சிகளை இழுக்க ஆட்சியில் பங்கு வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். ஆனால் இதுவரை எந்த கட்சியும் தவெக கூட்டணியில் இணையவில்லை. இந்த சூழலில் Congress கட்சியை இழுப்பதற்கான வேலைகளை விஜய் துவக்கியுள்ளார். Congress மூத்த தலைவர் Rahul உடன் ஏற்கனவே தனக்குள்ள நட்பை பயன்படுத்தி கூட்டணி அமைக்கும் முயற்சியை துவக்கியுள்ளார். அவரது எதிர்பார்ப்புகள் குறித்து ஒன் டு ஒன் பேசும்படி Congress நிர்வாகிகளுக்கு Rahul உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து தவெக வட்டாரங்கள் கூறியதாவது: தேசிய அளவில் பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்ய Congress கட்சிக்கு தங்கள் ஆதரவு தேவை என திமுகவினர் கூறி வருகின்றனர். ஆனால் தமிழகத்தில் தவெக Congress கட்சியுடன் மேலும் சில கட்சிகளை கூட்டணியில் இணைத்து தேர்தலை சந்தித்தால் ஆட்சியை பிடிக்கலாம். ஆட்சியில் பங்கு என்ற அடிப்படையில் Congress ஆட்சி ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்தில் அமையும். காங்கிரஸ்காரர்களின் நீண்டகால எண்ணமும் நிறைவேறும். இதை Rahul இடமும் Congress டெல்லி தலைவர்களிடமும் விஜய் தரப்பில் கூறியுள்ளனர். கூட்டணி தொடர்பாக விஜயின் எதிர்பார்ப்புகள், தேர்தலை சந்திக்க அவர் வகுத்துள்ள வியூகங்கள் என்ன என்பதை நேரடியாக கேட்க Congress நிர்வாகிகளுக்கு Rahul உத்தரவிட்டுள்ளார். அதன் பேரில் தமிழக Congress நிர்வாகி ஒருவர் விஜயை ரகசியமாக சந்தித்து பேசியுள்ளார். விரைவில் டெல்லியிலிருந்து வரும் Congress முக்கிய தலைவர் விஜயை சந்தித்து பேச Rahul பணித்துள்ளார் என கூறப்படுகிறது.